வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் ஆல்டிஸ் அரட்டை அரங்கத்தை உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சென்னை புத்தக திருவிழா 2025. ஏற்கனவே 3 பாகங்களாக ஒரு 440 ஸ்டால் வரையும் பார்த்தாச்சு. மீதம் உள்ள ஸ்டால் 678 ஸ்டால் வரையும் இந்த பாகத்தில் பார்க்க போகிறோம். நடைபெற நாட்கள் டிசம்பர் 27 2024லேருந்து ஜனவரி 12 2025 வரையும். பொங்கலுக்கு முன்னாடியே முடிஞ்சிடும். சென்னை வாசிகள் அவசியம் போய் பாருங்கள். 427 ஸ்டால். ஏன்னா ஏற்கனவே ஒரு 420 ஸ்டால்ஸ் வந்து போன 3 பாகத்தில் பார்த்துட்டோம். 428 கிருஷ்ணமூர்த்தி ஃபவுண்டேஷன், அதாவது ஜேகே அவருடைய புத்தகங்கள் இங்கே கிடைக்கும். ஏன்னா இப்போ ஏற்கனவே போன பாகத்தில் ஓசோவோட புத்தகங்கள் பார்த்தோம். இங்கே ஜேகேவோட புத்தகங்கள் சின்னதாக பாருங்கள், பாக்கெட் சைஸ் புத்தகம்லாம் போட்டிருக்காங்க. ஜேகேவோட படைப்புகள் தமிழில் வேணால் உங்களுக்கு நர்மதா பதிப்பகத்தில் இருக்கும். அதுவுமே சேனலில் காமிச்சிருக்கேன். நிறையா ஆன்மீக ஸ்டால்கள், அப்புறம் இங்கிலீஷ் செல்லர்ஸ், ஏன்னா அவங்க ஹோல்சேலாக சேல் பண்ணுவாங்க. அது மாதிரி பப்ளிகேஷன்ஸ் இல்லாமல் டிஸ்ட்ரிபியூட்டர், அவங்களாம் நான் கொஞ்சம் வீடியோவில் காட்டலை, ஏன்னா வீடியோ லென்த்துக்காக. மீனாட்சி புக் ஷாப்பும் பார்த்தோன்னா அவங்களும் ஒரு செல்லர் தான். ஆனால் எல்லா ஊர்லேயுமே ஸ்டால் போடுவாங்க. இப்போ கூட பாருங்கள், அவங்கள்ட்டேருந்து கரெக்டாக ஒருத்தர் உடையார் மொத்த தொகுப்பு வாங்கிட்டு போனார் நான் பார்க்கும்போதே. ஸோ அகிலனுடைய புக்கெல்லாம் நீங்கள் இங்கே தான் கிடைக்கும். மீனாட்சி புக் ஷாப், வள்ளி, நாதம் கீதம் இந்த மாதிரி ஸ்டாலில் கிடைக்கும். 449 இயல்வாகை. ஸோ இங்கே சுற்றுச்சூழல் சார்ந்த புத்தகங்கள் இருக்கும். குறிப்பாக இங்கே விதைகளும் விற்கிறாங்க இந்த முறை. இந்த முறையில் எப்போதுமே விதைகளுமே இருக்கும். இந்த நாட்டு காய்கறி விதைகள் அதுவுமே இருக்கும். நம்மாழ்வார் குறித்த புத்தகங்கள். இது சுட்டி யானையோட ஒரு இதழ். சுட்டி யானை குழந்தைகளுக்கான ஒரு சூப்பரான புத்தகம். கடைசியில் இந்த ஸ்டால் இருக்குது. நான் அது குழந்தைகளுக்கான ஸ்டால் தனியாக காட்டியிருக்கேன், அதில் காட்டுறேன். ஏன்னா அந்த வீடியோ நான் எடிட் பண்ணல. பிரத்யேகமான சில்ட்ரன்ஸ் கூட்டிகிட்டு போகிறவங்க எல்லா இடத்துக்கும் அலைய முடியாதுங்கிறதுனால சில்ட்ரன்ஸ் ஸ்பெஷல் வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இயல்பாக ஸ்டாலே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த செட் பண்ணியிருக்கிறது எல்லாமே பாரம்பரிய காய்கறி விதைகள். அடுத்தது 450 டேக்ஸ்மேன் பப்ளிஷர்ஸ். இது வந்து பப்ளிஷர் வந்து இங்கே தான் முதல்ல பார்க்குறேன் சென்னை book ஃபேரில். ஃபுல்லாக அந்த டேக்ஸு, அந்த ஆர்பிஐ ரூல்ஸ் அது சம்மந்தமானது, செபி, ஜிஎஸ்டி, அந்த அக்கௌண்டிங், இந்த மாதிரி ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த ஸ்டால் நம்ம வெளியூரெல்லாம் பார்க்க முடியாது, நான் இங்கே தான் பார்க்குறேன். ஸோ இந்த ஏரியாவில் அக்கௌண்ட், சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் அந்த மாதிரி படிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்து 458 சுறா புக்ஸ். இவங்களும் இந்த டிஎன்பிஎஸ்சி கைடன்ஸ் அந்த புக்ஸ் தான் வச்சுருக்காங்க. போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள். ஏற்கனவே நான் முதல் 3 பாகங்கள்லையுமே காமிச்சிருக்கேன் போட்டித் தேர்வு புத்தகங்கள் எங்கெங்கே கிடைக்கும் அப்படின்னு. தேவைப்படுறவங்க அதை ரெஃபர் பண்ணிங்க. ரேட் கம்பேர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கிங்க. முதல் நாள் போனோம்னா அப்படி தான் எல்லாம் அடுக்கி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. நாதம் கீதமும் ஒரு முக்கியமான செல்லர். அவங்க அப்போல்லாம் பப்ளிஷர் கிடையாது, செல்லர்ஸ். 462 அருணோதயம். இங்கே ரமணிச்சந்திரன் அவருடைய புத்தகங்கள் இருக்குது. நான் ஒரு குடும்ப நாவல்கள் வாசிக்கிறதுல விருப்பம் உள்ளவங்க இங்கே ட்ரை பண்ணலாம். ரமணிச்சந்திரனுடைய நூல்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். சிவசங்கரியோட நூல்கள் நல்லாயிருக்கும். சிவசங்கரி கங்கை புத்தக நிலையம், அது இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் இருக்குது. ஏன்னா அது முதல் வாசலில் இருக்குது. அந்த பாதை 9 வாசலில் முதல் பாதையில் இருக்குது அந்த ஸ்டால். ரமணிச்சந்திரனுடைய அத்தனை படைப்புகள் இங்கே கிடைக்கும். அடுத்து 464 அகனி வெளியீடு. டாக்டர் ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவருடைய புத்தகங்கள் மற்றும் அ வெண்ணிலா அவங்களுடைய புத்தகங்கள் இங்கே முக்கியமாக பிரதானமாக கிடைக்கும். ஸோ 1801, காலாபாணி, மதாம் இதெல்லாம் ராஜேந்திரன் ஐஏஎஸோட ஃபேமஸான புத்தகங்கள். சாலாம்பூரி அது வந்து ஆ வெண்ணிலா அவங்களுடைய முக்கியமான புத்தகம். அவங்களுடைய நீரதிகாரம் விகடன் ஸ்டாலில் தான் கிடைக்கும், அது இங்கே இருக்காது. ஓரளவு வாங்கி வச்சு சேல்ஸ் பண்ணுறாங்களான்னு தெரியல. 468 உயிர் பதிப்பகம். இங்கே இந்த சுளுந்தி இது காட்டுறதுக்காக தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி சுளுந்தி வேறு பப்ளிகேஷன் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம உயிர் பதிப்பகத்தில் கிடைக்கிது. அட்டைப்படம்லாம் மாற்றிருக்காங்க. முன்னாடி பேப்பர் பேக் இருந்துச்சு, இப்போ ஹார்ட் பவுண்ட் ஆக்கியிருக்காங்க. 481 சத்யா. சத்யா இப்போ நிறையா ஓன் பப்ளிகேஷன் கொண்டு வந்துட்டாங்க. முன்னாடி வந்து கிழக்கு பதிப்பகத்தோட புத்தகங்கள் தான் அதிகம் விற்பாங்க. இப்போவும் அதை விற்கிறாங்க. பட் ஓன் பப்ளிகேஷன் எக்ஸ்ட்ரா கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் முதல் நாளே போயிருந்தேன், அதனால் நிறையா ஸ்டால் அப்போ தான் அரேஞ்ச் பண்ணிக்கிருந்தாங்க. இது பாருங்கள், 4வது வரிசைக்கு வந்திருக்கோம், கம்பர் பாதை. ஏன்னா 1லேருந்து 9 நேராக போயிட்டு அங்கேருந்து 9 8 7 அப்படி வந்துக்கிட்டு இருக்கோம். 487 கண்ணப்பன் பதிப்பகம். இங்கே வந்து அக்பர் பீர்பால், தெனாலிராமன், விக்ரமாதித்தன் இந்த மாதிரி எளிமையாக நம்ம சின்ன வயசில் படித்த மாதிரியான கதைகள் இங்கே இருக்கும். விக்ரமாதித்தன் கதைகள் நமக்கு பிரேமா பிரசுரத்துலையும் கிடைக்கும். நம்பர் ஜம்பாகி ஜம்பாகி போயிருக்குன்னா இங்கெல்லாம் நிறையா ஒன்றும் அடுக்கி வைக்காமல் இருப்பாங்க. அல்லது இங்கிலீஷ் செல்லர், ஏன்னா அவங்க எல்லா இங்கிலீஷ் ஸ்டாலும் ஒரே மாதிரி ஃபேமஸ் புத்தகம் கலெக்டிவாக தான் சேல்ஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ஆன்மீகம் சார்ந்த ஸ்டால்ஸ், அதனால தான் அதை காட்டுறதில்ல. 497 ஹெர் ஸ்டோரிஸ், பெண்ணியம் பேர்லேயே தெரிஞ்சிருக்கும், பெண்ணியம் சார்ந்த படைப்புகள். இங்கே குறிப்பாக நிவேதா லூயிஸ் அவங்களுடைய புத்தகங்கள் மேஜர் அட்ராக்ஷன். அவங்களுடைய கீழடியாக இருக்கட்டும், அல்லது அறியப்படாத கிறிஸ்தவம், கிறிஸ்தவத்தில் ஜாதிகள், இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸான புத்தகங்கள்.
பெண்ணியம் சார்ந்த படைப்புகள் பிரதானமாக இருக்கும். துப்பட்டா போடுங்க தோழி இந்த பேர், இது நிறையா bookfair நிறையா பேர் வாங்கி நான் பார்த்துருக்கேன். அடுத்து 499 தங்கத்தாமரை பதிப்பகம். இங்கே குறிப்பாக சுபா அவர்களுடைய விறுவிறுப்பான த்ரில்லர் நாவல்கள் அதுக்காக தான் காட்டணும். ஆனால் அந்த ஒவ்வொரு புக்லேயும் ரெண்டு ரெண்டு கதை இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். F23 Bharathi Puthakalayam. Bharathi புத்தகாலயம் இருக்கட்டும், NCP கட்சியாக இருக்கட்டும், ரெண்டுமே வரலாறு, கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்கள், உலக இலக்கிய மொழிபெயர்ப்புகள் இதுக்கு ரொம்ப ஃபேமஸ். ஸோ பாரதி புத்தகாலயம் இது ரெண்டுமே போய் NCP கட்சி ரெண்டுமே நீங்கள் போய் பார்க்க வேண்டிய அவசியமான ஸ்டால். இங்கே ஒரு பொருளாதார அடியாளின் 30 நாள் வாக்குமூலம் ரொம்ப ஒரு ஃபேமஸான புத்தகம். அடுத்து F26 உயிர்மை பதிப்பகம், கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அவருடையது. இங்கே சுஜாதாவோட நாவல்கள் இப்போ எல்லாமே இங்கே கிடைக்கிது. சுஜாதா நாவல்கள் உங்களுக்கு வந்து திருமகள் நிலையம், விசா பப்ளிகேஷன்ஸும் கிடைக்கும், இங்கேயும் கிடைக்கிது. இங்கே பாக்கெட் சைஸ்லலாம் இருக்கும், குட்டி குட்டியாக ஒரு 70-80 ரூபாய்க்கே கிடைக்கிது. அதே மாதிரி மனுஷோட கவிதை புத்தகங்கள் ஒவ்வொன்றும் பெரிய தலானியோட பெரிய கனமான சைஸில் இருக்கும். ஆடு ஜீவிதம் பாருங்கள், நமக்கு எதிர் வெளியீட்லையும் இருக்குது. இப்போ இவங்களும் காப்பிரைட் வாங்கி வெளியிட்டிருக்காங்க. ஆக்சுவலாக மனுஷோட இந்த கவிதை புத்தகத்தில் ஒரு அழகான கவிதையை பார்த்தேன், அதை ரெக்கார்ட் பண்ணேன். பட் வீடியோ லென்த்துக்காக அதெல்லாம் இப்போ கட் பண்ணி எடிட் பண்ண வேண்டியதாயிருச்சு. F27 Narmada பதிப்பகம். ஜேகேவோட நூல்கள் தமிழில் இங்கே இருக்குது. வேறு எக்கச்சக்கமான புத்தகங்கள் இருந்தாலும் முக்கியமாக அந்த ஆன்மீகத்தை தாண்டி இந்த ஜேகேவோட புத்தகங்கள் ரொம்ப அருமையாக இங்கே இருக்கும். ஓஷோவோட புத்தகங்கள் உங்களுக்கு கவிதா பப்ளிகேஷனில் கிடைக்கும், அதே மாதிரி கண்ணதாசன் பப்ளிகேஷன்ஸ்லேயும் கிடைக்கும். ஏன்னா மொத்தமாக ஒரு 150 நிமிட ஃபுட்டேஜை கட் பண்ணி நம்ம 4 பார்ட்டாக காமிச்சிருக்கோம். அதனால் ஏதாவது ஸ்டால் ஸ்கிப் ஆனிச்சுன்னா ரொம்ப கோச்சிக்காதீங்க. F30 சக்தி பப்ளிஷிங் வந்து போட்டித் தேர்வுகளுக்கான ஒரு அறைன்னு சொல்லலாம், அவங்களுக்கான ஸ்டால். அடுத்ததாக வஉசி பதிப்பகம். வஉசி பதிப்பகம்லாம் 2-3 இடத்துல போட்டிருக்காங்க. இங்கே அந்த வேலு பிரபாகரன் அப்படிங்கிற டைட்டில் வந்து பிரபாகரன் வாழ்க்கை வரலாறு இருக்கும், அது ரொம்ப பெரிய புத்தகம். அண்ணாக்கரைன்னா இங்கே விலை குறைவாக கிடைக்கும், 500 ரூபாய். ஹிகின் போத்தம்ஸ்லாம் இப்போ தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா டேரெக்டாக இங்கிலீஷ் புத்தகம் பப்ளிஷர் வராங்க அப்படின்னா ஹிகின் போத்தம்ஸ் பப்ளிஷர் சொல்ல முடியாது, பட் பெங்குயின் பப்ளிஷர்ஸ் வருது. அவங்களாம் முதல் நாள் அப்போ தான் அடுக்கிக்கு இருந்தாங்க. மற்ற இங்கிலீஷ் ஸ்டால்ஸ் எல்லாமே ஃபேமஸ் புக்ஸை கலெக்டிவாக வாங்கி ரீசேல் பண்ணுறவங்க தான். அதனால தான் நிறைய நம்பர் ஜம்ப் பண்ணி போகிற மாதிரி இருக்குது.
அடுத்து 518 கருஞ்சட்டை பதிப்பகம். இங்கே முரசொலி மாறனுடைய புத்தகங்கள் இருக்குது. மாநில சுயாட்சி, திராவிட இயக்க வரலாறு, அது மாதிரி சுப வீரபாண்டியன் அவருடைய படைப்புகள் இருக்குது. ஓவராலாக பார்த்தோன்னா திராவிட இயக்க சிந்தனைகள் சார்ந்த ஒரு ஸ்டால் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக வம்சி பதிப்பகம் 528 தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள், மறக்கவே நினைக்கிறேன் மாரி செல்வராஜோட புத்தகம். அதே மாதிரி மம்மூட்டியோட மூன்றாம் பிறை ரொம்ப அருமையாக இருக்கும். கேவி சைலஜா, அதாவது பவா செல்லத்துரை அவருடைய பதிப்பகம் தான் அது. அவங்க மனைவி கேவி சைலஜா அவங்க மொழிபெயர்த்த நூல்கள் அதிகமாக இருக்கும். இதுபோக நிறையா தேர்ந்தெடுத்த படைப்புகளோட மொழிபெயர்ப்புகள் நல்லா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கிகோர் பாருங்கள், போன வருஷம் நம்ம சேனலில் இந்த புத்தகத்தை பற்றி சொல்லியிருக்கேன். சிதம்பர நினைவுகள் கேவி சைலஜா மொழிபெயர்த்தது தான். அதே மாதிரி நிலம் பூத்து மலர்ந்த நாள், ஒரு நம்ம தம்பி அவசியம் என்னை வாங்குங்கன்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு புத்தகம். திருக்கார்த்தியல் விருது பெற்ற ஒரு நூல். அடுத்து 530 31 சால்ட் பதிப்பகம். இது முழுக்க முழுக்க கவிதைகள் தாங்க இந்த புத்தகம் பதிப்பகம் ஃபுல்லாகவே. போன வருஷம் பார்த்தோம்னா நமக்கு அந்த லாஸ்ட்டில் இருந்துச்சு இந்த ஸ்டால். எனக்கு அப்போ இதை பற்றி தெரியாது. பட் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர் ஒருத்தர் தான் சொன்னார், சால்ட்டு போய் பாருங்கள் கவிதைகள் இருக்கும் அப்படின்னு. ஏன்னா மித்தபடி எனக்கு கவிதைகள் அலர்ஜி அவ்வளோவா தெரியாது. அவர் சொன்னதைட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள், இதில் வீடியோஸில் அவ்வளோ குறைகள் இருக்குது, இதை எப்படி பண்ணலாம், என்னென்ன சஜஷன் இருக்கோ எல்லாத்தையுமே நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எந்த டவுட் இருந்தாலும் கேளுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சேனலுக்கு ஏதாவது ஸ்பான்சர்ஸ் பண்ணுறதுனாலும் அவசியம் மெயில் அட்ரஸ் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில், ஸ்பான்சர் பண்ணுங்கள். அடுத்து 540 0 டிகிரி பப்ளிஷிங். இங்கே யுவன் சந்திரசேகர், சாரு நிவேதா, ப ராகவன் இவங்களுடைய புத்தகங்கள்லாம் இங்கே கிடைக்கிது. ஏன்னா சாரு நிவேதாவோட 0 டிகிரி அப்படிங்கிற பேரை எடுத்துக்கிட்டு தான் அந்த ஸ்டாலே வச்சுருக்காங்க. பகடையாட்டம் போன வருடத்தோட டாப் 10 புத்தகங்களில் ஒன்றாக இருந்த புத்தகம் யுவன் சந்திரசேகர். அதே மாதிரி இரா முருகனுடைய புத்தகம், ஏன்னா விஷ்ணுபுரம் விருது இந்த ஆண்டு அவர் தான் கிடச்சிருக்கு, அவருடைய புத்தகங்களும் இங்கே கிடைக்கிது. அடுத்ததாக கணியன் பதிப்பகம்னு சொல்லிட்டு இங்கேயும் போட்டித் தேர்வுகளுக்கான ஒரு புத்தகங்கள் தான். குறிப்பாக அந்த போலீஸ் அதை ரொம்ப மேஜராக வச்சுருந்தாங்க. போலீஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் இங்கே book இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஒரு வரிசையில் பார்த்தோன்னா ஒரு 10 தான் பப்ளிஷர்ஸாக இருப்பாங்க, நிறையா வந்து செல்லர்ஸ் அப்படி தான் இருப்பாங்க. 555 கருப்பு பிரதிகள். இது கொஞ்சம் tamil ஈழம் சார்ந்த புத்தகங்கள் அதிகம் இருக்கும், தலித் இலக்கியம் சார்ந்ததும் இருக்கும்.
இங்கே சோபா சக்தி அவருடைய புத்தகங்கள் இங்கே ஒரு மேஜர் அட்ராக்ஷன், முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவைன்னு சொல்லலாம். அவருடைய இம், இச்சா சக்தி அந்த மாதிரி புத்தகங்கள்லாம் இருக்குது. இந்த இச்சா இம் ஆக்சுவலாக அது வாங்கன்னு நினச்சி மறந்துட்டு வந்துட்டேன். ஸோ சேனல் பார்த்துக்கிருக்க நண்பர்கள் book ஸ்பான்சர், கிஃப்ட் இதெல்லாம் பண்ணுறதுலாம் தாராளமாக பண்ணலாம். 561 திருமகள் நிலையம், சுஜாதா, இந்திரா சௌந்தரராஜன், பாலகுமாரன் இவங்களுடைய புத்தகங்கள்லாம் கிடைக்கும். திருமகள் நிலையம் இன்னொரு இடத்துல வந்துட்டு விசான்னு வச்சுருக்காங்க, நான் அங்கே காட்டியிருக்கேன். இது ஓரியன்ட் பிளாக் ஸ்வான். இது இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிறவங்களுக்கு இங்கே புத்தகங்கள் இருக்குங்க. ஏன்னா English literature, American English literature, Australian English literature அப்படி பிரிச்சே வச்சுருக்காங்க. ஸோ ஆங்கில இலக்கியம் படிக்கக்கூடிய நண்பர்கள் இந்த ஸ்டாலை பயன்படுத்திங்க. 572 வசந்தா பிரசுரம். இங்கே ராஜேஷ்குமார் படைப்புகள் இருந்துச்சு. ஏற்கனவே நான் போன பாங்களே ராஜேஷ்குமார் படைப்புகள் இருக்கக்கூடிய ஸ்டால் காமிச்சிருக்கேன். இங்கேயும் முழுமையாக இருந்துச்சு, எல்லாமே ஒரே இடத்துல இருந்துச்சு. ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். அடுத்து 574 யூனிவர்சல் பப்ளிஷிங். இது வந்து நிறையா புகைப்படங்கள் நிறைந்த புத்தகங்கள், அது நிறையா கோயில்கள், டெம்பிள்ஸோட ஃபோட்டோஸ் நிறைந்த புத்தகங்கள். ஏன்னா முதல் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹிந்து அவங்களுடைய ஸ்பெஷல் எடிஷனும் இந்த மாதிரி புத்தகங்கள் வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள டெம்பிள்ஸ் அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோவாக யாருக்காவது கிஃப்ட் பண்ணலாம், நல்லா அழகழகாக தகவல்களும் நிறைந்திருக்கும். 577 சாகித்ய அகாடமி. இந்திய மொழி, அதாவது tamil மொழி மற்றும் இந்தியாவில் உள்ள பிற மொழிகளில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அத்தனை நூல்களும் இங்கே கிடைக்கிது. So Sahitya Akademi, National Book Trust, Publication Division, இது மூணும் ரொம்ப ஒரு தீவிர இலக்கிய வாசகர்களுக்கு பொக்கிஷமான ஸ்டால்ஸ் அப்படின்னு சொல்லலாம். பிகினர்ஸு கிடையாது, அதையும் சொல்லிடுறேன். அடுத்து 581 காக்கை கூடு. அவங்க உள்ள அந்த அமைப்பை அட்ராக்ஷனாக வச்சுருந்தாங்க, நிறையா பறவைகள் செஞ்சு வச்சு. இங்கே காடோடி நக்கீரன் அவருடைய படைப்புகள் மொத்தமாக கிடைக்கிது. இங்கே பாருங்கள், காடோடி, இயற்கை 24x7, வண்ணத்து பூச்சிகள் விடுதி பக்கத்தில் இருக்க புத்தகம் போன வருஷம் டாப் 10 புத்தகங்களில் வந்தது. அதே மாதிரி வரிதையா கான்ஸ்டன்டைன் எழுதின துறையாடல். ஏன்னா அவருடைய புத்தகங்கள் பெரும்பாலும் தடாகம் பதிப்பகத்தில் கிடைக்கும், இங்கேயும் இருக்குது. அதே போல் விலங்குகள், காட்டு விலங்குகள் குறித்த நிறையா புத்தகங்கள் இங்கே இருக்குது. விலங்கு ஆர்வலர்கள் படிக்கலாம். அடுத்து 586 விசா பப்ளிகேஷன்ஸ். அது விசாவும் திருமகளும் ஒரே கம்பெனி தான். இது மாதிரி நிறையா பப்ளிஷர்ஸ் வந்து ரெண்டு ரெண்டு ஸ்டால் போட்டிருப்பாங்க வேறு வேறு இடங்களில். இங்கே பார்த்தீங்கன்னா பாலகுமாரன், இந்திரா சவுந்தரராஜன், சுஜாதா இவங்க மூன்று பேரோட புத்தகங்கள் ஒரு முக்கியமான விஷயங்கள் கவனிக்கப்பட வேண்டியவைங்களாம்.
விலை ரொம்பவே குறைவாக இருக்கும். நீங்கள் சும்மா ஒரு 100லேருந்து 200 300 வரையுமே இருக்கும். நீங்கள் உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். அடுத்து 605 சந்தியா பதிப்பகம், ரொம்ப முக்கியமான ஸ்டால். ஏன்னா சென்னை book fair மட்டும்தான் வருவாங்க. இதுக்கு பிறகு மதுரை வருவாங்க. இருந்தாலும் பிரதானமாக அவங்க சென்னை book fair தான் வர்றதை நம்ம பார்க்கலாம். கலாப்பிரியாவோட நூல்கள், பாவண்ணனுடைய நூல்கள், அதே மாதிரி வண்ணதாசனுடைய நூல்கள், ஏகே செட்டியாரோட மொத்த படைப்புகள், நிறைய அந்த பயண வரலாறு அது குறித்து இந்த புக் ஸ்டாலில் இருக்குன்னு சொல்லலாம். அதை முகலாய இந்தியாவில் பெர்னியரின் பயண குறிப்புகள், அந்த மாதிரி அந்த பயண குறிப்புகள் நிறைந்த ஒரு ஸ்டால் இது. அப்புறம் எங்கள் ஊரை பற்றி ஒரு book, புதுக்கோட்டை பன்றி நாடு முதல் புதுகை வரை. ஸோ அடுத்த டைம் பார்க்கும்போது வாங்கணும். இந்த வாட்டி நான் அவசர பர்ச்சேஸ்னால் நிறையா வாங்கினேன், வாங்கலை. என்னுடைய பர்ச்சேஸ் மட்டும் தனி வீடியோவில் போடுறேன். ஏன்னா இந்த எடிட்டிங்க்கே எனக்கு இன்னும் நேரம் போய்கிட்டே இருக்குது. 24 மணி நேரத்தை தாண்டி போய்கிட்டு இருக்குது. 150 நிமிட ஃபுட்டேஜை ஒரு 20 20 நிமிடங்களாக 4 பாகங்களாக காமிச்சிருக்கேன். ஏன்னா மொத்தத்தையும் எடிட் பண்ணி போகிறது ரொம்ப கஷ்டம். 611 கிரியா பப்ளிகேஷன். இங்கே எழுத்தாளர் இமயம் அவருடைய படைப்புகள் அனைத்தும் கிடைக்கிது. இமயம் அவர்கள் வந்து செல்லாத பணம் நாவலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். அது மட்டும் இல்லாமல் காற்று மணல் நட்சத்திரங்கள் அந்துவான் சு எச்பெரி அவருடைய புத்தகம் இங்கே கிடைக்கிது. ஏன்னா 2024 டாப் 10 புக்ஸில் அதுவும் ஒன்று. சேனல் அந்த வீடியோ இருக்குது பாருங்கள். 615 மீனாட்சி புத்தக நிலையம். ஜெயகாந்தனுடைய படைப்புகள் அனைத்தும் இங்கே இருக்குது. ஜெயகாந்தனுடைய மொத்த படைப்புகள் கவிதா பப்ளிகேஷன்ஸில் கொஞ்சம் இருக்கும், காலச்சுவடில் கொஞ்சம் இருக்கும். பட் அதெல்லாம் பெரிய புத்தகங்கள். உங்களுக்கு விலை குறைவாகவும் ஒரு 100 ரூபாயிலேருந்து எனக்கு வேணும், சின்ன புத்தகங்கள் கூட வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி புத்தக நிலையம் வந்துடுங்க. சின்ன சின்ன தொகுப்புலேருந்து பெரிய மாஸ்டர் பீஸ் நாவல் வரையும் மொத்தமாக இங்கே இருக்குது மீனாட்சி புத்தக நிலையம். அடுத்து 631 அலைகள் வெளியீட்டகம். இவங்களும் சென்னையில் மட்டும்தான் பெரும்பாலும் ஸ்டால் போடுவாங்க. சிக்மண்ட் பிராய்டோட அந்த ஆராய்ச்சி கட்டுரை இருக்குது. ரிக் யஜூர் சாம அதர்வனம் வேதம் அவை இருக்குது. ஜவஹர்லால் நேருவோட கண்டறிந்த இந்தியா, டிஸ்கவரி ஆஃப் இந்தியா, உலக சரித்திரம், இதெல்லாம் அலைகள் வெளியீட்டோட ஒரு முக்கியமான புத்தகங்கள். இவங்க அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் மட்டும் தான் ஸ்டால் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து 637 டிராவிடியன் ஸ்டாக், பேரே சொல்லிடும் திராவிட சிந்தனைகள்னு. இதில் ஒரு குறிப்பாக முக்கியமான புத்தகம் பார்த்தோன்னா தாசிகள் மோச வலை அப்படின்ட்டுன்னு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் எழுதுனது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அது tamil குடியரசு பதிப்பகத்தில் தான் அதோட காப்பிரைட் இருந்துச்சு. இப்போ நமக்கு இங்கே கிடைக்கிது. F43 எதிர் வெளியீடு. எதிர் வெளியீடு, இந்த காலச்சுவடு, இந்த பதிப்பகங்களுக்கெல்லாம் நம்ம இன்ட்ரோடக்ஷனே கொடுக்க தேவையில்லை. உங்கள் பாக்கெட்டில் நிறையா காசு இருக்குன்னா நிறையா புத்தகம் வாங்கிட்டு வரலாம். உலகம் முழுவதும் உள்ள புரட்சிக்காரர்களுடைய அத்தனை புத்தகங்களும் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு இங்கே இருக்குது.
அவசியம் போய் பார்க்க வேண்டிய ஒரு ஸ்டால். அடுத்து F41 Manimekalai Prasuram, Tamilvanan, Lena Tamilvanan அவங்களுடைய துப்பறியும் நாவல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு இடம். நான் இன்னும் அதை ட்ரை பண்ணதே இல்லை. பட் உங்களுக்கு ஒரு பெரிய ஃபேன்ஸ் கிளப் இருக்குது, நிறையா பேர் சொல்லுவாங்க. இப்போ பார்த்தோன்னா ஆத்தரே இங்கே சைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி புத்தக திருவிழாவுக்கு போனோன்னா இந்த மாதிரி ஆத்தர்ஸ் நிறையா பேரை பார்க்கலாம். நான் முதல் நாள் அப்படிங்கிறனால ரொம்ப பேரை பார்க்க முடியல. பட் அடுத்தடுத்த நாளில் பார்த்தீங்கன்னா எழுத்தாளர்களை நேரில் சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும். அடுத்து F40 alliance பதிப்பகம். இங்கே கோட்டயம் புஷ்பநாத், அப்புறம் ராக்கி ரங்கராஜன் இவருடைய புத்தகங்கள் ரொம்ப ஃபேமஸ். ரெண்டுமே திகில் கதைகள்னு சொல்லலாம். ராக்கி கூட கொஞ்சம் தான் திகில் கதைகள் இருக்கும். கோட்டயம் புஷ்பநாத் எல்லாமே பேய் கதைகள் தான். ரொம்ப ஆர்வம், ஆவி பேய் இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க, அமானுஷ்யம் அதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க இங்கே வாசிக்கலாம். அதே மாதிரி ராக்கிராவோட புத்தகங்கள் நல்ல விறுவிறுப்பானவை. அதே போல் இந்திரா சவுந்தரராஜனுடைய புத்தகங்களும் ரொம்ப அமானுஷ்யம் நிறைந்ததாக இருக்கும். அது நமக்கு விசா பப்ளிகேஷனில் கிடைக்கிது. அடுத்ததாக F37 new Harrison மீடியான்னு போட்டிருக்காங்க, அதாவது கிழக்கு பதிப்பகம். தமிழில் நான் ஃபிக்ஷன் கேட்டகரியில் ஒரு நிறையா புத்தகங்களை எளிமையாக வாசிக்க வச்சது கிழக்கு பதிப்பகம் தான் சொல்லலாம். இப்போ நான் ஃபிக்ஷன் மட்டும் இல்லாமல் ஃபிக்ஷனும் வெளியிடுறாங்க. இருந்தாலும் அவங்களுடைய நான் ஃபிக்ஷன் ரொம்ப கவனிக்க தைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சோம வள்ளியப்பன் எழுதிய பொருளாதாரம் சார்ந்த நூல்கள் அனைத்தும் இங்கே கிடைக்கிது. எளிமையான தமிழில் ஒரு வரலாறு எடுத்தாலே எனக்கு தூக்கம் வரும் அப்படின்னு சொல்கிறவங்க ஈஸியாக வரலாறு வாசிக்கிறதுக்கு கிழக்கு பதிப்பகம் உதவும். இங்கே உள்ள புத்தகங்கள் ரொம்ப எளிமையான வாசிப்புக்கானவை. அடுத்து F35 sixth sense, எழுத்தாளர் முகில் அவருடைய புத்தகங்கள் இங்கே கிடைக்கும். ஏன்னா சிக்ஸ்த் சென்ஸ், வானவில் பதிப்பகம் ரெண்டுமே ஒரே கம்பெனி தான். அவருடைய உணவு சரித்திரம் ரொம்ப ஃபேமஸான ஒரு இது. அதே போல் குகன், ஆர் முத்துக்குமார் அவங்க எழுதிய நான் ஃபிக்ஷன் கேட்டகரியிலான புத்தகங்களும் இருக்குது. இதுவும் கிழக்கு பதிப்பகம் மாதிரியே வாசிக்க ரொம்ப எளிமையானது தான். ஏன்னா முகில் ஒரு காலத்தில் கிழக்கு பதிப்பகத்தில் எழுதினவர் தான். அடுத்ததாக கருத்து பட்டறை, தென் தமிழ்நாட்டோட வரலாறு தெரிஞ்சுக்கிறதுக்கான முக்கியமான ஒரு பப்ளிகேஷன். குறிப்பாக மதுரை, மதுரைக்கு கீழே. இதே மாதிரி நம்ம முதல் பாகத்தில் காவியா பப்ளிகேஷன் காமிச்சிருக்கேன். அதுவும் தென் தமிழகம்தான். கருத்து பட்டறையும் தென் தமிழகத்தை சார்ந்த வரலாறு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். பாண்டிய நாடுன்னு சொல்லலாம். அழகாக அந்த புக்கில் போட்டிருந்த மாதிரி பாண்டிய நாடோட வரலாறு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கருத்துப்பட்டறை ஸ்டால் ரொம்பவே உதவும். கே ராஜையன் அவருடைய படைப்புகள்லாம் இங்கே தான் இருக்குது. ஒரு வழியாக ஒரு 666வது ஸ்டால் வந்துட்டோம், முடிக்க போகிறோம். கங்கை புத்தக நிலையம், சிவசங்கரி, எழுத்தாளர் சிவசங்கருடைய படைப்புகள் இங்கே இருக்குது. ஏன்னா வானதி பதிப்பகம் இதுவும் ஒன்று தான். இருவேறு நிர்வாக அமைப்புக்காக ரெண்டு வேறு இதாக பிரித்து நடத்துவாங்க. சிவசங்கருடைய எழுத்துக்கள் நல்லா இருக்குது. ஏன்னா போன வருடம் ஒரு மனிதனின் கதை டாப் 10 புத்தகங்களை இடம் பிடித்தது. நம்ம சேனலில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும்.
பார்த்து முடிக்க போகிறோம். கிட்டத்தட்ட 678 ஸ்டால். நிறைய அந்த குழந்தைகள் ஸ்டால் இடையில கட் பண்ணியிருக்கேன். அதை நான் அடுத்த பாகத்தில் தனியாக இன்னொரு இதாக காமிக்கிறேன். ஏன்னா சில்ட்ரன்ஸ் கூப்பிட்டு போகிறோம், கஷ்டப்படாமல் ஈஸியாக வாங்குறதுக்காக. tamil திசை ஏற்கனவே ஒரு இடத்துல காமிச்சதுனால நான் இங்கே காமிக்கலை. அதான் சுகி புக்ஸ் இருக்குது பாருங்கள், 671. சுகி சிவம் அவருடைய புத்தகங்கள் அனைத்தும் இங்கே கிடைக்கிது. ஒரு வழியாக பார்த்து முடிக்க போகிறோம். முதல் வரிசையில் தொடங்கி முதல் வரிசைக்கே வந்துட்டோம். 4 பாகங்களாக 20 20 நிமிடங்களாக காமிச்சிருக்கேன். இதில் லாஸ்ட் ஸ்டால் பார்த்தோன்னா 678 tamil தாத்தா உவேசா அவருடைய படைப்புகள் அனைத்துமே இருக்குது. உள்ள நுழையும் போதே அது இருக்கிறது. ஒரு நம்ம நம்பரில் கடைசியாக இருந்தாலும் கூட உள்ளே நுழையும் போதே இருக்குது. உவேசாவோட அத்தனை படைப்புகளும் இங்கே இருக்குது. ஸோ நல்லா வாங்கி வாசிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஸோ அவசியம் சென்னை புத்தக திருவிழா போய் பாருங்கள். குடும்பத்தோடையும் குழந்தையோடையும் ஒரு திருவிழாவை போல் கொண்டாடுங்க. புத்தகங்கள் குறித்தும் புத்தக திருவிழாக்கள் குறித்தும் நிறைய அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.